Tamil Anangu கவிதை சோலை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நாம் அது ஒரு மாபெரும் வெற்றி என்ற ஒரு ஜெர்மானிய கவிதை, ராபர்ட் சூதி என்பவர் எழுதிய கவிதையின் தமிழாக்கத்தை காண இருக்கின்றோம். பெரிய போர்கள் நடைபெறுகின்றன. அதை பற்றி மக்களுக்கு பெரிதாக எதுவும் தெரிவதில்லை. அது ஒரு மாபெரும் வெற்றியடைந்தது என்பதை தவிர. ஒரு தாத்தாவும் பேரக்குழந்தைகளும் பேசுவதாக இக்கவிதை அமைந்துள்ளது. கோடை காலத்து மாலை பொழுது பெரியவர் காஸ்பரின் வேலைகள் முடிந்தன. வீட்டு வாசலில் வெயிலில் அமர்ந்திருந்தார். எதிரே புல்வெளியில் பேத்தி வில்லியமின் விளையாடினாள். அவள் தன் அண்ணன் பீட்டர்கின் பெரிதாக உருண்டையாக எதையோ உருட்டி கொண்டு வருவதை கண்டாள். சிற்றாற்றின் அருகே விளையாட்டில் கண்டெடுத்தான். பெரிதாக உருண்டையாக வழுவழுவென்று. பெரியவர் அதனை அவனிடம் இருந்து வாங்கினார். பெருமூச்சுடன் தலையை குலுக்கினார். யாரோ ஒரு ஏழைப்பட்டவனின் மண்டையோடு மாபெரும் வெற்றிக்காக விழுந்து மாண்டான். தோட்டத்தில் கண்டெடுத்தேன் தாத்தா, அங்கு ஏராளமாய் கிடக்கின்றன. உழும்போது ஏற்காலில் தட்டும். அவர், ஆம், மாபெரும் வெற்றிக்காக அன்று ஆயிரம் ஆயிரம் பேர் மாண்டனர் என்றார். இது என்னவென்று விவரமாகச் சொல்லுங்கள் தாத்தா, சிறுவன் பீட்டர்கின் கெஞ்சி கூறினான். வில்லியமின் பாப்பா ஆச்சரிய கண்களுடன் அண்ணாந்து பார்த்தாள். எதற்காக போரிட்டனர் தாத்தா? எல்லாம் விளக்கமாகச் சொல்லுங்க. ஆங்கிலேயர் பிரெஞ்சுக்காரர்களை முறியடித்தனர். எதற்காக எதிர்த்து போரிட்டனர் அது எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் எல்லோரும் சொன்னார்கள் அது ஒரு மாபெரும் வெற்றி. என் தந்தை அப்போது பிளென்ஹெமில் இருந்தார். சிறிய ஆற்றோடை அருகே இருந்த அவர் வீட்டை கொளுத்தினர். உயிருக்காக பயந்து ஓடினார். மனைவி மக்களோடு தப்பித்தார். அல்லது அவர் தலையும் இங்கு ஓய்வுற்று இருக்கும். நாடு முழுக்க கத்தியும் நெருப்பும் தான். பிள்ளைத்தாய்ச்சிகளும் மாண்டனர். பிறந்த சிசுவும் செத்து மடிந்தது. ஆனால் உனக்கு தெரியுமா, எல்லா மாபெரும் வெற்றியிலும் இது உண்டு. வெற்றிக்கு பிறகு போர்க்கள காட்சி அதிர்ச்சி அளித்ததாம். ஆயிரம் ஆயிரம் உடல்கள் வெயிலில் நாறி போய் கிடந்தன. ஆனால் இது போன்ற காட்சிகள் மாபெரும் வெற்றிகளில் உண்டு. மால்பரோ மன்னன் நீடூழி வாழ்க, இனிய இளவரசர் யூஜீனும் வாழ்க. வில்லியமின் பாப்பா கூறினாள், ஐயோ கொடுமை. இல்ல குட்டிமா, எல்லா மாபெரும் வெற்றிகளிலும் இது உண்டு. இந்த பெரும்போரை நடத்திய மன்னரை எல்லோரும் வாழ்த்தி போற்றினர். பீட்டர்கின் கேட்டான், இறுதியாக என்ன நன்மை கிடைத்தது? அது எனக்கு தெரியாது. தாத்தா சொல்கிறார், அது எனக்கு தெரியாது, ஆனால் இது மாபெரும் வெற்றி.
இத்துடன் கவிதை நிறைவடைகின்றது. தாத்தாவுக்கு தெரிந்ததெல்லாம் எல்லா மாபெரும் வெற்றிகளிலும் இறப்புகளும் கொடூர சாவுகளும் உண்டு. அது அவருக்கு தவறென்றே தெரியவில்லை, நியாயமானதாகவே தோன்றுகிறது. ஆனால் கடைசியில் அந்த சிறுமி ஒரு கேள்வி கேட்டாள் பாருங்கள், இதில் என்ன நன்மை கிடைத்தது என்று. அதுவும் அந்த தாத்தாவுக்கு தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.